அம்புஜம் ஏன் மரியாதை இல்லை ஜனகளம் துடது துரங்கார சரோஜி மங்கியல அல்ல நன் மட்டாக்கி எண்ணுன நோடா எங்கே மஞ்சனா எத்தவனு உமா உமா இேட் மகன அதேன்சிதிரமா நீ அதுவாள்ஜா நான் மொம முச்சம்மா பாய் முச்சு சாக்கு மனி ஆக அது கேட்க மகூ இனி சிக்கல அது இன்னொந்த காணசி கையா முதன் நோடா ஹோ நோட்காத்தாடு ஏன் அங்க மாத்தாத்தியா அம்புஜியா சும்னேரு நோட மக முந்த பட்டாக்கி அட்ஸவன் நோடு அப்பாலை பாப்பா அது எழை மகுவ ஓ எல்லோ நோடமா அழுவேட காசுனி தீபா அவன் வடித்தின் சும்னேரு எத்தே அங்கோனே கை சேன்கா முச்சிக்கு இல்லம் அங்கன்வாடி அவன அம்புஜம்மா நான் அஸ்து கண்டித்தேன் பத்ரவா இக்கண்டு ஓத் சரி இல்லாந்திர நானு சாணிக்கு சரியாக ஓடீன் மக்கள் அந்த அட்டேனும் ஜெயம்மா அது அம்மா அங்க மாதாத்தியா ಯಾವತ್ತನ ನಾವ್ ಹಂಗ ನೋಡಿದಿರಾ ಬಡವರು ಇವ್ರು ಸಾವುಕಾರ ಅದ್ಯಾಕ ಹೊಸೋಸ್ಗ ಏನೋ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ಯಾ ನಿಮ್ಮ ಎಷ್ಟು ವರ್ಷಗಳಿಂದ ನಮ್ಮ ಮನೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾವನೆ ಯಾವತ್ತನ ಅಪ್ಪನ್ ಭೇದ ಭಾವ ಮಾಡಿದಿರ ಕೇಳು ನನ್ ಮೈಗ ಶಿವಪ್ನ ಒಂದು ನೂರು ರೂಪಾಯಿ ಎಷ್ಟು ಗಣ ಕೊಡ್ತಾನೆ ಹಿಂದೇಳ ತಿನ್ನಿ ನಾವು ಮನೆಯಾಗ ಜನ ಅವ್ರೆ ತಿನ್ಕಂಡ್ ಆರಾಮದಿರ ಅಂತ ಯಾಕೆ ಇಂಥ ಮಾತ್ರ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ಯಾ ಅಲ್ಲಮ್ಮ ದಡ್ ಗುಂಡಮ್ಮ ನಿಮ್ಮಅಮ್ಮಗ ಮಾಡೋದ್ ಸರಿನೇನಮ್ಮ ಅದ್ ಅದು ಮಗು ಮೂತಿ ಮಕ್ಕ ಸುಟ್ಟೋಗಿದ್ದೀರಾ ನಾವ್ ಮಾಡೋದು ಏನ್ ಮಾಡೋದ್ ಹೇಳ அேர்த்தங்க பட்டாக்கி எல்லாம் ஒய்ரெல்லா சரியாக நோடு மேலே ಈ ಆಶಾಡ ಜ್ಯೇಷ್ಠ ಶ್ರಾವಣ ಕಂದ್ಬಿಟ್ರೆ ಕಾರ್ತಿಕ್ ಹತ್ತತ್ರ ಬತ್ತಾ ಇದ್ದಂಗೆ ಅವನ ಹೆಸರ ಎಲ್ಲಾರು ಎಲ್ಲಾರ ಕೈ ಮುಗಿಬೇಕು ಏನಪ್ಪ ಇಂತ ಅಂತ ರಾಮನ್ ತಿನ್ನ ಒಳ್ಳೆವನ ಆತ ನೋಡ್ಕ ಏನ್ ಮಾಡಾಕ್ ಆಗಲ್ಲ ಅವನ ಚೆನ್ನಾಗಿಲ್ಲ ನಿನ್ ಮಕ್ಕ ಅಷ್ಟು ಬೆಂಕಿಕ್ಕ ಕಂತಿಕ್ ತಕ್ಕ ಓ ಬೇಡಪ್ಪ ಬೇಡ ಬೇಡ ಅಂಗೆಲ್ಲಾ ಮಾಡ್ಕೊಟ್ಟು ತುಪ್ಪು ನೀವ್ ಕ ಇವ್ರಾಗ ಒಳ್ಳೆ ಹೆಸರು ಆ ಹೆಸ್ರನ್ನ ಹಾಳ ಮಾಡ್ತಾರ

நான் வாபஸ் தக்க ஐந்து ரூபாய் அவளுக்கு ஐந்து ரூபாய் நீ எடுத்த வாபஸ் தரப்பில் நான் வாபஸ் தக்க பீல்ஸ் அவனுக்கு கேட்டுக்கலாம் மாடி மாடினே அவன் ஆரம்பமாய்விட்டாலே அவனுக்கே தொகைனே பயமூச்சுக்கான்டா இதாதான்பா முருகன்டா நந்தனா ராமான்னா இவற்றில் நமக்கு நான்கு செயற்கூட்டம் அது நமக்கு எச்சரிக்கை அப்பாதியான ஏற்படுவாங்க ஆயிரத்து ஏழு கோடி பிடிச்சிருக்கு இல்லையா நான் வைக்கணும்னா

谢见啦。

முறது <títols> <gehört> <that's> <hãlyurning> <kay sits them up>